குடியாத்தம் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பில் வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் சேர்த்தல் குடியாத்தம் சட்டப்பேரவை உறுப்பினர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர்கள் சேர்த்தல் குறித்த ஊர்வலம் சீவூர் ஊராட்சி கல்லூர் பகுதியில் நடைபெற்றது. குடியாத்தம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கல்லூர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் சட்டப்பேரவை உறுப்பினர் அமலு விஜயன், குடியாத்தம் தொகுதி பார்வையாளர் டேம் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு மற்றும் திமுக அரசின் சாதனைகள் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை, இளைஞர்களை திமுகவில் உறுப்பினராக சேர்க்க படிவங்களை வழங்கினர். மேலும் பொதுமக்களிடம் திமுக அரசின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சக்திதாசன், உமாபதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சத்தியமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் தீபிகா, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அஜீஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.